Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான பூரியும் சன்னா மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து சன்னா மசாலா வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. ஸோ இந்த சன்னா மசாலா வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ஸோ சாட்டர்டே சண்டே வந்து வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாப்பாவுக்கு வந்து சன்னா மசாலா வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆனியன் வந்து ரெண்டு சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி, கேரட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ வந்து ரெண்டு சாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ கிட்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சன்னா மசாலா வந்து செய்யக்குள்ள இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு கேரட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலாவை வந்து ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியில் வந்து அதிகமாக வந்து கலர் சேர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி செஞ்சு கொடுங்க. ஸோ பச்சை மிளகாய் வந்து நான் வெஜிடபிள்ஸ் கூட வந்து சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று இல்லைனா ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த சன்னா மசாலாவும் பூரியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி ஷவர்மா, பர்கர்லாம் வாங்கி தராதிங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஸோ சன்னா மசாலா வந்து செய்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒன் டே வந்து கொண்டக்கடலையை வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு எடுத்துருக்கேன். ஸோ இதுவும் வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துடலாம். ஸோ இதில் வந்து கொண்டக்கடலை, கேரட், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு வந்து இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ வந்து மசாலா கூட நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்குள்ள வந்து வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீவரில் வந்து நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பூரிக்கு வந்து நம்ம போட்டு சாப்பிட்றதுனா தண்ணி வந்து கொஞ்சம் மீடியமாக வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து மசாலா கூட நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த சன்னா மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் கடைசியில் வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து கடுகு போடக்குள்ளே ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி விட்டுடலாம்.
ஸோ 2 விசில் வந்தோடனே குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடி விட்டுடலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப மைதா மாவு வந்து கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கோதுமை மாவு வந்து பூரிக்கு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ பூரி மாவில் வந்து சோடா மைதா வந்து சேர்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பூரி வந்து நல்லா உப்பி வரதுக்காக நிறையா பேர் வந்து சோடா சேர்ப்பாங்க. ஸோ வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து சோடா மைதா வந்து அதிகமாக கொடுக்காம நல்லா ஹெல்த்தியாக இந்த மாதிரி பூரி வந்து செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சோடா வந்து வாங்குறதே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வயிற்றுக்கு வந்து நிறையா பிரச்சனை கொடுக்கும். ஸோ வந்து இட்லி வந்து உப்பி வரத்துக்காக இன்னும் வந்து நிறையா பேர் சோடா வந்து சேர்க்குறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பூரி வந்து எல்லாமே இந்த மாதிரி உருட்டி வச்சிடலாம். ஸோ மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்ன்ஃப்ளவரில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங் வந்து நம்ம பொங்கல் இந்த மாதிரி பூரி வந்து நம்ம ஆயிலில் வந்து செஞ்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் லேசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து க்ரீன் டீ இல்லைனா புதினா டீ வந்து எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட பூரி வந்து 2 வீக்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பூரி சாப்பிட்ட பிறகு வந்து ஜீரக தண்ணி இல்லைனா வந்து புதினா டீ வந்து போட்டு குடிச்சு பாருங்கள். ஸோ ஜீரக தண்ணி புதினா டீ வந்து நம்ம குடிக்கக்குள்ளே நல்லா டைஜஸ்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து என்னுடைய வெயிட் வந்து 68 இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி செக்ஷன்னாலே வந்து வெயிட் வந்து கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ரெடியூஸ் பண்ணலாம். ஸோ மற்றவங்க வந்து சொல்கிறாங்கன்னு வெயிட் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நான் 56 kg தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். நான் எப்படி வந்து வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா எண்ணெய் வந்து போட வேணாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஆயிலில் வந்து பூரி போட்டு எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து ஹையில் வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு பூரி போட்டு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் வந்து பூரி நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த சன்னா மசாலாவுக்கு இந்த பூரிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.